Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னாப்பிரிக்க கடற்பரப்பில் சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் கூட்டு பயிற்சி. வெனிசுலாவை விட்டு அமெரிக்கர்கள் உடனடியாக வெளியேறவும் அவசர உத்தரவு. அத்துமீறி ட்ரோன் கண்காணிப்பு, தென்கொரியாவுக்கு எச்சரிக்கை விடுத்த வடகொரியா. சிரியாவில் I S அமைப்புகள் தளங்கள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல். அமெரிக்கா தாக்கினால் இஸ்ரேல் மற்றும் இராணுவ தளங்கள் மீது தாக்குதல், ஈரான் கடும் எச்சரிக்கை. இஸ்ரேலியர்களை குறிவைத்த ஈரானின் உளவியல் போர், நள்ளிரவு மிரட்டல், கடும் பரபரப்பு. புடினுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு, கிம் ஜாங் உன் உருக்கமான கடிதம். உக்ரைனின் ஆளில்லா விமான தாக்குதலின் எதிரொலி, ரஷ்ய எண்ணெய் கிடங்கில் தீ விபத்து. அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு, ஆறு பேர் உயிரிழப்பு. மத்திய கிழக்கில் குவியும் அமெரிக்க படைகள், ஈரான் மீது தாக்குதலா? உல மூன்றாம் உலக போர் தொடர்பில் வெளியான தகவல். தொடர்விட விரிவான செய்திகள். தென்னாப்பிரிக்க கடற்பரப்பில் சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் ஒரு வார கால கூட்டு கடற்படை பயிற்சிகள் இன்று ஆரம்பமாகின. பிரிக்ஸ் ப்ளூ பிரிக்ஸ் பிளஸ் நாடுகளின் ஒத்துழைப்புடன் நடைபெறும் இந்த பயிற்சியானது கடல்சார் போக்குவரத்து மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய பிரிக்ஸ் அமைப்பானது தற்போது மேலும் பல நாடுகளை உள்வாங்கி பிரிக்ஸ் பிளஸ் ஆக விரிவடைந்துள்ளது. அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார ஆதிக்கத்துக்கு மாற்றீடாக பார்க்கப்படும் இந்த கூட்டணியில் எகிப்து, இந்தோனேசியா, சவுதி அரேபியா, எத்தியோப்பியா மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகிய நாடுகளும் அங்கம் வகிக்கின்றன. இந்த நிலையில் இந்த கூட்டு பயிற்சியில் ஆரம்ப விழாவில் பிரேசில், எகிப்து மற்றும் எத்தியோப்பியா ஆகிய நாடுகள் கண்காணிப்பாளர்களாக பங்கேற்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளுக்கும் இடையே முறுகல் நிலை அதிகரித்துள்ள சூழலில் இந்த பயிற்சி நடைபெறுகிறது. எவ்வாறாயினும் அமைதிக்கான விருப்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என பெயரிடப்பட்டுள்ள இந்த பயிற்சியானது அரசியல் நோக்கங்களை கொண்டது அல்ல எனவும் அமெரிக்காவுக்கு எதிரான விரோத போக்கு இதில் இல்லை எனவும் தென்னாப்பிரிக்க இராணுவம் விளக்கம் அளித்துள்ளது.
வெனிசுலாவில் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ள சர்வதேச விமான சேவையை பயன்படுத்தி அமெரிக்க குடிமக்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறும்படி அமெரிக்கா அறிவித்துள்ளது. இது தொடர்பில் வெனிசுலாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெனிசுலாவில் பாதுகாப்பு நிலைமை தொடர்ந்து சீரற்றுள்ளது. வெனிசுலாவில் ஆயுதமேந்திய கிளர்ச்சி குழுவினரின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. அவர்கள் தடுப்புகளை ஏற்படுத்தி அமெரிக்க குடிமக்கள் யாரேனும் உள்ளனரா என தேடி வருகின்றனர். அவர்களிடமிருந்து பாதுகாப்பாக விலகி இருக்கவும் வெனிசுலாவில் சர்வதேச விமான சேவை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. அதனால் இதனை பயன்படுத்தி வெனிசுலாவில் உள்ள அமெரிக்க குடிமக்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை வெனிசுலாவில் உள்ள அமெரிக்கர்கள் பயணிக்கும் போது கவனத்துடனும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. தங்களது வான்பரப்பில் தென்கொரியாவின் ட்ரோன் அத்துமீறி பறந்தது என வடகொரியா குற்றம் சாட்டியது. இதனால் இரு நாடுகளுக்கிடையிலான பதற்றம் அதிகரித்துள்ளது. இதுகுறித்து வடகொரிய ராணுவம் வெளியிட்டுள்ள செய்தியில், தென்கொரியாவின் ட்ரோன்கள் எல்லை தாண்டி வந்து மூன்று மணி நேரத்திற்கு மேலாக பறந்ததாக கூறப்பட்டது. அந்த ட்ரோன்கள் தங்கள் நாட்டில் உள்ள முக்கிய இடங்களை புகைப்படம் எடுத்ததாகவும் கூறிய வடகொரியா உளவு பார்க்கும் செயல்களில் ஈடுபட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் அந்த ட்ரோன் தங்களுடையது அல்ல, வடகொரியாவை தூண்டும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என தென்கொரியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கொரிய தீபகற்பத்தில் பதற்றங்களை குறைக்கவும் நம்பிக்கையை வளர்க்கவும் தென்கொரியா தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் உள்ள I S அமைப்புகளின் சிரியாவில் I S தளங்கள் மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல் குறிவைத்து அமெரிக்க படைகள் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் பதிமூன்றாம் தேதி I S அமைப்புகள் நடத்திய தாக்குதலில் இரண்டு அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அமெரிக்க ராணுவம் வெளியிட்டுள்ள தகவலின்படி முப்பத்தி ஐந்து இடங்களை குறிவைத்து தொன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. மொத்தம் இருபது விமானங்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டன. இந்த தாக்குதல்கள் சிரியாவின் எந்த பகுதியில் நடத்தப்பட்டது அல்லது இதில் எத்தனை பேர் கொல்லப்பட்டனர் என்ற விவரங்களை அமெரிக்க ராணுவம் இன்னும் வெளியிடவில்லை. அமெரிக்கா ஈரான் மீது ஏதேனும் தாக்குதலை தொடங்கினால் அதற்கு பதிலடியாக மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் மற்றும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று அந்நாட்டு நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது ஃபாகர் கலீஃபாப் கடுமையாக எச்சரித்துள்ளார். ஈரானில் தற்போது நிலவி வரும் உள்நாட்டு போராட்டங்கள் தொடர்பாக அமைதியான முறையில் போராடுபவர்கள் மீது ஈரான் வன்முறையை பிரயோகித்தால் அமெரிக்கா தலையிடும் என அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே கலீஃபாப் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். ஈரான் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் அவர் வெளியிட்ட முக்கிய அம்சங்களாவன: அமெரிக்காவின் எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையும் ஈரானுக்கு எதிரானதாக அமைந்தால் பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மற்றும் இஸ்ரேல் ஆகியவை ஈரானின் நேரடி இலக்குகளாக மாறும். அமெரிக்காவின் சாகச செயல்கள் அமெரிக்க படைகளுக்கே ஆபத்தாக முடியும். ஈரானின் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். ஈரானில் அதிகரித்து வரும் விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக மக்கள் நடத்தி வரும் போராட்டங்களுக்கு அதிபர் ட்ரம்ப் தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். ஈரான் மக்களை மீட்க அமெரிக்கா தயாராக உள்ளது என்ற அவரது கருத்து ஈரானிய தலைவர்களை கோபப்படுத்தியுள்ளது. ஈரானின் இந்த நேரடி மிரட்டலை தொடர்ந்து இஸ்ரேல் தனது இராணுவத்தை உயர் எச்சரிக்கை நிலையில் வைத்துள்ளது. அமெரிக்கா ஈரான் இடையிலான மோதல் வெடித்தால் அது முழு பிராந்தியத்தையும் பாதிக்கும் என அஞ்சப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான பதற்றம் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய குடிமக்களின் செல்போன்களுக்கு ஈரானிய ஹேக்கர்களிடமிருந்து மிரட்டல் குறுஞ்செய்திகள் வந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவின் பிளஸ் நாற்பத்தி நான்கு எண்களில் இருந்து இஸ்ரேலியர்களுக்கு வந்த அந்த குறுஞ்செய்தியில் நாங்கள் வருகிறோம், நள்ளிரவில் வானத்தை பாருங்கள் என்ற மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. சிலருக்கு அனுப்பப்பட்ட செய்திகளில் அவர்களின் அடையாள அட்டை எண்கள், குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தரவுகளும் இணைக்கப்பட்டிருந்தது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள இதுவே கடைசி வாய்ப்பு, எங்களது தூதரகங்கள் உங்களுக்காக திறந்திருக்கின்றன என்று அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த சைபர் தாக்குதலின் பின்னணியில் ஈரானைச் சேர்ந்த கண்டாலா என்ற ஹேக்கர் குழு இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவர்கள் இஸ்ரேலிய அரசியல் தலைவர்களான பென்னட் நெதன்யாகுவின் தலைமை அதிகாரி மற்றும் ஐலட் ஷாகித் ஆகியோரின் தொலைபேசிகளை ஹேக் செய்து அங்கிருந்து ஆயிரக்கணக்கான தொடர்புகளை திருடியுள்ளனர். திருடப்பட்ட இந்த தரவுகளை கொண்டு இஸ்ரேலியர்களிடையே பீதியை உருவாக்க இந்த உளவியல் போரை அவர்கள் முன்னெடுத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேலின் தேசிய சைபர் இயக்குநரகம் வெளியிட்ட அறிக்கையில், இது பொதுமக்களிடையே பீதியை உருவாக்குவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு குறைந்த அளவிலான ஸ்பாம் பிரச்சாரம் என்று தெரிவித்துள்ளது. இதனால் இஸ்ரேலிடையே கடும் பதற்ற நிலை உருவாகியுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அனுப்பியுள்ள புதிய கடிதத்தில் ரஷ்யாவின் அனைத்து முடிவுகளுக்கும் தனது நாடு முழுமையான மற்றும் அசைக்க முடியாத ஆதரவை வழங்கும் என்று உறுதியளித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கிய பிறகு மேற்கத்திய நாடுகளின் தடைகளை எதிர்கொள்ள ரஷ்யாவும் வடகொரியாவும் இராணுவ மற்றும் அரசியல் ரீதியாக மிகவும் நெருக்கமாகி வருகின்றன. அத்துடன் ரஷ்யாவும் வடகொரியாவும் ஈரானுக்கு ஆதரவாகவும் நின்று வருகின்றன. சமீப காலமாக ரஷ்யாவுக்கு தேவையான ஏவுகணைகள், தளவாடங்களை வடகொரியா வழங்கி வருவதாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இதற்கு பிரதிபலனாக வடகொரியாவின் விண்வெளி மற்றும் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்திற்கு ரஷ்யா உதவி வருவதாக கருதப்படுகிறது.
கடந்த ஆண்டு இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தான பாதுகாப்பு ஒப்பந்தத்தின்படி ஒரு நாடு தாக்குதலுக்கு உள்ளானால் மற்றொரு நாடு இராணுவ ரீதியாக உதவ வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள இரண்டு தலைவர்கள் ஒன்றிணைவது ஆசிய பசிபிக் பிராந்தியத்திலும் ஐரோப்பாவிலும் புதிய பாதுகாப்பு சவால்களை உருவாக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக தென்கொரியா மற்றும் அமெரிக்காவிற்கு இந்த நெருக்கம் பெரும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு அமெரிக்காவுக்கு எதிராக வடகொரியா, ஈரான், ரஷ்யா ஆகிய நாடுகள் முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் ஆளில்லா விமான தாக்குதலுக்கு பிறகு ரஷ்யாவின் வோல்கோகிராட் பகுதியில் உள்ள எண்ணெய் கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் விளைவாக எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. ஆனால் அதிகாரிகள் அருகில் வசிக்கும் மக்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளனர். சமீபத்திய மாதங்களில் ரஷ்யாவின் எரிசக்தி மற்றும் உள்கட்டமைப்பை குறிவைத்து உக்ரைன் தாக்குதல்களை நடத்தி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் பூஜ்ஜியம் அறுநூறு ஜிஎம்டி நிலவரப்படி அதன் வான் பாதுகாப்பு அறுபத்தேழு உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறியுள்ளது. அமெரிக்காவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வடகிழக்கு மிசிசிப்பில் மூன்று வெவ்வேறு இடங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஏழு வயது குழந்தை உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர் என்பதும் தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் மீது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்கா தனது இராணுவ பலத்தை மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. கடந்த ஜனவரி முதலாம் தேதி முதல் அமெரிக்க தளங்களில் இருந்து டஜன் கணக்கான சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் போர் விமானங்கள் பிரிட்டன் வழியாக கத்தாரில் உள்ள அல்உதைத் மற்றும் சவுதி அரேபிய தளங்களுக்கு பறந்து கொண்டிருக்கின்றன. வெறும் சரக்கு விமானங்கள் மட்டுமல்லாது அமெரிக்காவின் மிக முக்கியமான சிறப்பு படைகளும் களமிறக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் நூற்றி அறுபதாவது சிறப்பு நடவடிக்கை விமானப்படை பிரிட்டனின் ரஃப் ஃபேர்போர்ட் தளத்தில் முகாமிட்டுள்ளது. தரைவழி இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்ட ஏசி ஒன் தேர்ட்டி ஜே போர் விமானங்கள் தயார் நிலையில் உள்ளன. ஹார்முஸ் ஜலசந்தி பகுதியில் தினசரி உளவு பணிகளில் இந்த ட்ரோன்கள் ஈடுபட்டு வருகின்றன. தற்போது மத்திய கிழக்கு கடல் பகுதியில் யுஎஸ்எஸ் கார்ல் வின்சன் மற்றும் யுஎஸ்எஸ் நிமிட்ஸ் என இரண்டு பிரமாண்ட விமானம் தாங்கி கப்பல்களும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் சி மற்றும் எஃப் ஏ பதினெட்டு ரகங்களைச் சேர்ந்த சுமார் நூற்றி எண்பது போர் விமானங்கள் தாக்குதலுக்கு தயார் நிலையில் உள்ளன. தற்போதைய இந்த இராணுவ நகர்வுகள் சரியாக ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்ற ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் தாக்குதலுக்கு முன்னதாக அமெரிக்கா மேற்கொண்ட அதே பாணியிலான நகர்வுகளைப் போலவே இருப்பதாக இராணுவ ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஈரானில் நடந்து வரும் போராட்டங்கள் குறித்து ஜனவரி இரண்டாம் தேதி கருத்து தெரிவித்த ட்ரம்ப், ஈரான் அரசு போராட்டக்காரர்களை கொன்றால் நாங்கள் அவர்களுக்கு மீட்பாக வருவோம் என்று எச்சரித்திருந்த நிலையில் இவ்வாறு தனது வான் பாதுகாப்பு அமைப்புகளை இராணுவ படை படைகளையும் களமிறக்கியுள்ளது. இந்த நிலையில் ஈரானும் சும்மா இல்லாமல் இந்த நிலையில் ஈரானும் சைலண்டாக சம்பவம் செய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஈரானும் தனது வான் பாதுகாப்பு அமைப்புகளை நாடு முழுவதும் பலப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் தனது முக்கியமான ஏவுகணை அமைப்புகளையும் பிரம்மாண்டமான வான்பாயும் இலக்குகளை கொண்ட துல்லியமாக தாக்கக்கூடிய ஏவுகணைகளையும் நிலைநிறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டேங்கிகள், இராணுவ படைகள் ஆகியனவற்றையும் நிலைகளில் குறி நிலைநிறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் உலகமே போர் பதற்றத்தில் இருக்கும் வேளையில் அமெரிக்க விமானப்படையின் மிகவும் ரகசியமான மற்றும் சக்தி வாய்ந்த E four B night watch விமானம் மக்கள் நடமாட்டம் மிகுந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் சர்வதேச விமான நிலையத்தில் தென்பட்டது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விமானம் சாதாரணமானது அல்ல. ஒருவேளை அணுவாயுத போர் அல்லது மிக மோசமான உலகளாவிய நெருக்கடி ஏற்பட்டு தரையிலுள்ள கட்டுப்பாட்டு மையங்கள் அழியும் நிலை ஏற்பட்டால் வானத்திலிருந்தே அமெரிக்க அரசாங்கத்தையும் இராணுவத்தையும் வழிநடத்த இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க படையில் மொத்தம் நான்கு இ ஃபோர்டி பி விமானங்கள் மட்டுமே உள்ளன. அதில் ஒன்று எப்போதும் அவசர தேவைக்காக தயார் நிலையிலே வைக்கப்பட்டிருக்கும். தற்போது நிலவி வரும் சர்வதேச பதற்றங்களுக்கு மத்தியில் இத்தகைய டூம்ஸ்டே விமானம் பொது வழியில் தென்படுவது அமெரிக்கா மிக மோசமான ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ள தயாராகி வருகிறதோ என்ற அச்சத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் மூன்றாம் உலகப் போருக்கு தயாராகி வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படும் நிலையில் இவ்வாறு அமெரிக்கா மீது பரபரப்பு கிளம்பியுள்ளது. அத்துடன் வடகொரியா மூன்றாம் உலகப் போருக்கு அமெரிக்கா தயாராக இருக்கவும் என்ற எச்சரிக்கை வெளியிட்ட நிலையில் இவ்வாறு வானில் இந்த விமானம் பறந்து பரபரப்பை கிளப்பியுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.